ஏசப்பா, எப்படியோ ஒரு வழியா என் பிள்ளைக்கு இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த கல்யாணம் தான். அதுவும் எப்படியாவது நல்லபடியா நடந்துடணும். இந்த சபையில வந்து சாட்சியா நின்றணும். ஜபா ஜபா, முதல்லலாம் அப்பான்னு கூப்பிட்டுட்டு உடனே ஓடியாருவா. இப்பெல்லாம் கூப்பிட்டா கூட வரமாட்றா. நிச்சயதார்த்தத்துக்கு முதல்லலாம் பைபிளும் கையுமா இருந்தா, இப்பெல்லாம் போனும் கையுமா இருக்கா. என்ன பண்றது? ஐயோ, வீடு வேற இப்படி கிடக்கு, வீட்டையும் கூட்ட மாட்றா. சரி, நம்ம எடுத்து கூட்டுவோம்.
ஆமா ஆமா. நிச்சயத்தப்ப கூட நீங்க வேற கலர், நான் வேற கலர். கல்யாணத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரே கலர் ட்ரெஸ் தான் எடுக்கணும். பா, என்ன பண்றீங்க?
கூட்டிட்டு இருக்கேம்மா.
கூட்டுறீங்களா? சரி கூட்டுங்க கூட்டுங்க. ஆமாப்பா, நீங்க கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
நான் கூப்பிட்டது நீ தெரியலன்னு சொன்னது கூட வருத்தம் இல்லை, நான் கூப்பிட்டேனான்னு கேக்குற பாத்தியா, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. போன்ல யாரு, மாப்பிள்ளையா?
ஆமாப்பா, நீங்க பேசுறீங்களா?
ஐயோ, நான் பேசலாமா? நீ பேசுறது பத்தாது நான் வேற பேசணுமா? நீயே பேசு. மணியை பாரு, நான் 1 மணிக்கு வந்தேன், மணி 3 ஆகுது. பசிக்குது, சோத்த எடுத்துட்டு வா.
இருங்கப்பா, எடுத்துட்டு வரேன். ஒரே நிமிஷம், எங்க அப்பா வேற சாப்பாடு கேக்குறாங்க, போட்டு கொடுத்துட்டு வரேன். ஆமா ஆமா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிலேட்டிவ்லாம் உங்க போட்டோ கேட்டாங்க. நான் அப்பப்பா சாரிப்பா சாரிப்பா, ஃபோன் பேசிட்டு இருந்தப்பா.
ஜபா, சோத்த மட்டும் கொடுக்குற, குழம்பு எங்க? குழம்பு எடுத்துட்டு வா.
ஒரே நிமிஷம்ப்பா, எடுத்துட்டு வரேன்ப்பா. இந்தாங்கப்பா.
ஏ ஜபா, என்னது இது?
ஐயோ அப்பா சாரிப்பா, நான் ஃபோன் பேசிட்டு உங்களுக்கு குழம்பு ஊத்துறதுக்கு பதிலா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டப்பா.
குழம்ப கேட்டா தண்ணி எடுத்துட்டு வர. நீ எல்லாம் எங்க எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சோறு போட போற? போ, சோறு சாப்பிட்ற மூடே போயிடுச்சுந்தா, எடுத்துட்டு போ. எனக்கு வேற கல்யாண வேலை நிறைய இருக்கு, பத்திரிக்கைலாம் அடிக்கணும். நான் போய் அந்த வேலையை பாக்குறேன். போன் பேசுறதை விட்டுட்டு சாப்பாடு சாப்பிடு.
சரிப்பா, போயிட்டாங்க. ச்சே, ரொம்ப நேரம் ஃபோன் பேசி டயர்டா இருக்குது. போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம். 12 மணிக்கு திருப்பி அவர் கூப்பிட்டுருவாரு. அப்பதான் வெடிய வரைக்கும் பேச முடியும். கொஞ்ச நேரம் போய் தூங்கலாம்.
கிருபை பெற்றவளே ஜெபா.
என்ன டிஃப்ரெண்டான சவுண்டு கேக்குது வீட்டுல? யோ, எங்க இருந்தியா வந்தீங்க? வீடெல்லாம் பூட்டி கிடக்குது, எப்படி உள்ள வந்தீங்க? ஒருவேளை நேத்தா நானு கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், சோ திருடுறதுக்காக வந்திருப்பானோ? யார் பணி?
நான் ஒரு ஏஞ்சல்.
ஓ, உங்க பேரு ஏஞ்சலா?
என் பேர் ஏஞ்சல் கிடையாது, நான் காபிரியேல் தூதன்.
காப்ரியேல் தூதனா? எதுக்காக வந்திருக்கீங்க? ஓ, இப்பதான் நான் ஆண்டவரிடத்துல ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேங்க. கல்யாணத்துக்கு நிறைய பண தேவைகள் இருக்குது, சந்திக்கணும்னு சொல்லிட்டு இப்பதான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவர் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துருக்கிறாரா?
ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு, அதனாலதான் என்னை அனுப்பியிருக்காரு.
என்ன குறிச்சு பெரிய திட்டமா? என்ன திட்டம் அது?
மரியாள் எப்படி கர்ப்பத்துல ஆண்டவரை சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்களோ, அத மாதிரி நீயும் உன் இருதயத்துல ஏசப்பாவை சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணும்.
ஓ அப்படியா? ஏங்க 6 மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கூட நான் பைபிளும் கையுமா இருந்தேன். இப்பதான் எனக்கு ஒரு நல்ல ப்ரேயர் பண்ணி ஆண்டவர் ஒரு துணையை கொடுத்துருக்கிறாரு. இப்ப போய் நான் எப்படிங்க பண்ண முடியும்? அது கல்யாணம்னா நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? அந்த காலத்து மாதிரி காணா ஊர் கல்யாணம் நினைச்சீங்களா? அப்பதான் திராட்சை ரசம் அப்பவும் கொடுத்தாங்க. இப்பெல்லாம் பிரியாணி சிக்கன் மட்டன் இருந்தாதான் கல்யாணத்துக்கே வரங்கிறாங்க. அப்படி இருக்கிற கல்யாணத்துல இன்னும் நிறைய பண தேவைகள் எல்லாம் இருக்கு. அதுக்கே நான் டயர்டா இருக்கிறோம், என்ன பண்றதுன்னு. இப்ப போய் நீங்க ஆண்டவர் மத்தவங்களுக்கு வெளிப்படுத்த சொன்னா நான் எப்படி சொல்லுவேன்? ஏன் அதுல காபிரியேல் தூதரே, இப்ப கல்யாணம்னா எப்படி நினைச்சிட்டீங்க? நிறைய பியூட்டி பார்லர் போகணும், ட்ரெஸ் எடுக்கணும், 2 பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும். அது மாத்திரம் இல்லாம போட்டோ ஷூட் எடுக்கணும். இங்க பாருங்க, ஹேர் ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ணணும், மேக்கப் 3 டைம் போடணும். இப்ப போய் நான் அதுலயே நிறைய நேரம் போயிரும். இப்ப போய் நான் எப்படி ஆண்டவரை போய் மத்தவங்களுக்கு வெளிப்படுத்துவேன்? சரி, நான் கல்யாணம் முடிச்சுட்டு வேணா உங்களுக்கு சொல்றேன். கல்யாணம் முடிச்சாலும் வெளியெல்லாம் போகணும், அதுல நிறைய விருந்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அதுக்கு வேற டைம் போயிருமே. சரி தூதரே, நான் ப்ரேயர் பண்ணிட்டு சொல்றேன், நீங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்க கல்யாணத்துக்கு நாங்க பத்திரிக்கையெல்லாம் நான் அடிக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு மறக்காம வந்துருங்க, வந்து போட்டோலாம் எடுத்துட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு போங்க.
அன்னைக்கு மரியாளை சந்திச்ச தூதன் நான் தான். மரியாள் கூட என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்டதில்ல. அவங்க வந்து ஆண்டவரோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிச்சாங்க. நீ அந்த மாதிரி கீழ்ப்படி.
சரி, நான் கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிட்டு சொல்றேன். எனக்குன்னு எப்ப டைம் இருக்கோ நான் கண்டிப்பா அப்ப நான் செய்யறேன். ஆண்டவரை போய் நான் மத்தவங்களுக்கு வெளிப்படுத்துறேன்.
வர வர மேக்கப் செட்லாம் ரொம்ப அதிகமா ரேட் ஏத்திட்டாங்கடி. இதுவே 60,000 வந்துருச்சு. லிப்ஸ்டிக்கு 10,000, ஐப்ரோ பென்சில் 20,000 சொல்றாங்களேடி. ஐயோ என்னால முடியல.
ஏண்டி, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு கேள்வி கேட்கணும்னே நினைக்கிறேன்.
என்னடி கேளு.
நீ ஏண்டி இவ்ளோ சீன் போடுற?
ஏண்டி நான் எப்படி சீன் போட்டேன்? ஆண்டவர் வந்து எனக்கு வந்து அழகா படைச்சிருக்கிறாரு, அதனால வந்து நான் எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துறேன். இதுல நான் எங்க சீன் போடுறேன்?
உங்க அப்பாவே இவ்ளோ கஷ்டப்படுறாரு, நீ மேக்கப்கே 50,000 60,000 செலவு பண்ணிட்டு இருக்க.
கஷ்டத்துல பார்த்தா ஆகுமாடி. அடுத்த மாசம் மிஸ் சென்னையில வந்து நான் அந்த போட்டியில கலந்து அதுல பிரைஸ் வாங்கி அதை எங்க அப்பாட்ட கொடுத்தேன்னா அதுல ஒரு பெருமை இருக்குல்லடி. அப்புறம் என்ன இதுல கஷ்டம் இருக்கு?
சரி சரி, சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு காலையில ஃபாஸ்டிங் ப்ரேயர் வந்துரு.
காலையில ஃபாஸ்டிங் ப்ரேயர் 6 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா எப்படியோ வந்து மதியம் முடியும். நான் எப்படி வெயில்ல நடந்து வர்றது? நான் கருத்து போயிடுவேன்ல. அடுத்த மாசம் வேற நான் போட்டிக்கு போகணும்லடி.
பகல்ல தான் வெயிலுன்னு சொல்ற, நைட்லயாவது கேரல் ரவுண்டுக்கு வா.
நைட் எப்படி டஸ்ட் எல்லாம் என் மூஞ்சில படும், அதனால எப்படி என்னால வர முடியும்?
சரி, சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன்னோட இஷ்டம். சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிடி பாய். ஸோ அப்பா காலையிலேருந்து அலைஞ்சு ஒரே டயர்டா இருக்குது.
கிருபை பெற்றவளே Gethzi,
யாரு யாரு நீங்க? என்னை விட இவ்வளோ அழகா இருக்கீங்களே. நீங்க மிஸ் சென்னை போட்டியில கலந்துருந்தீங்கன்னா நீங்க தான் மொத பிரைஸ் வாங்கியிருப்பீங்க. ஆமா, எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க?
ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு.
திட்டமா? ஓ, ஒருவேளை மிஸ் சென்னையில இருந்து மிஸ் வேர்ல்டா ஆக்க போறாங்களோ?
மரியாள் எப்படி ஆண்டவரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்களோ அதை மாதிரி நீயும் ஆண்டவரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணும்.
என்னது, ஆண்டவர் பத்தி வெளிப்படுத்தணுமா? நான் என் அழகு எல்லாத்துக்கும் உலகத்துக்கே வெளிப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க ஆண்டவர் பத்தி வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வேணா போட்டியில கலந்து ஜெயிச்சேன்னா வேட்டி எடுக்க வருவாங்க, அப்ப வேணா நான் அவரை பத்தி அறிவிக்கிறேன்.
பாரு, எத்தனை பேர் கஷ்டத்தோடு இருக்காங்க, தேவைகளோடு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீ ஆண்டவரை பத்தி வெளிப்படுத்தணும்ல.
ஐயோ தேவதூதரே, என்னை 5 வருஷத்துக்கு என்னால எதுவுமே பண்ண முடியாது. நான் Miss Chennai, Miss Tamil Nadu, Miss இந்தியான்னு நான் எல்லா இடத்துலயும் போய் நான் வந்து போட்டியில கலந்து நான் ஜெயிக்கணும். அதனால நான் வந்து என்னால வெளிப்படுத்த முடியாது. நீங்க வேற ஆளை பாருங்க.
நீ தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தினா உன் மூலியமா நிறைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
ஐயோ, ஆளை விட்டுருங்க.
Tension tension tension. இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களாலே எனக்கு டென்ஷனாவே இருக்கு. காலையில இருந்து டென்ஷன் படுத்திட்டே இருக்காளுங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரி என்னடான்னா 3 மாடிக்கு வீடு கட்டிட்டாலாமா, அதை சொல்லி சொல்லி பெருமை பீத்திட்டே இருக்கா. இந்த பக்கத்து வீட்டுக்காரி என்னடான்னா நேத்துக்கு தான் போய் புது கார் வாங்கிட்டு வந்தாலாமா, சும்மா தொட்ட தொண்ணூறுக்கு அந்த கார்லயே போயிட்டு இருக்கா. ஷாம்பு வாங்க கடைக்கு போறா, அழுக்கு சோப்பு வாங்க கடைக்கு போறா, எல்லாத்துலயும் இந்த கார்ல போயிட்டு இருந்து வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. ஏசப்பா, இவங்க மத்தியில எப்படியாவது என்ன ஒரு பணக்காரியா மாத்துங்க ஏசப்பா.
எஸ்தர்,
கிருபை பெற்றவளா? ஆமா, நீங்க யாரு?
நான் ஏஞ்சல்.
ஏஞ்சலா? என்ன போய் நீங்க கிருபை பெற்றவளேன்னு சொல்றீங்களே. இதோ இந்த பக்கத்து வீட்டுக்காரி சொல்லியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, அவ 3 மாடி வீடை கட்டி இருக்கா. இதோ இந்த பக்கத்து வீட்டுக்காரி என்னன்னா நேத்துக்கு தான் போய் கார் வாங்கினா, அவளை சொன்னீங்கன்னா கூட கிருபை பெற்றவளேன்னு சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல.
ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு, அதனாலதான் என்னை அனுப்பியிருக்காரு.
ஆண்டவர் என் மேல பெரிய திட்டம் வச்சிருக்காரா?
மரியாள் எப்படி கர்ப்பத்துல ஆண்டவரை சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்களோ அதை மாதிரி நீயும் ஏசப்பா உன் இருதயத்துல சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணும்.
நான் இயேசுவை வெளிப்படுத்தணுமா? நான் வந்து வாடகை வீட்டுல இருக்கேன், பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிறைய என்னுடைய ஆசைகள் இருக்கு தேவதூதரே. என்னோட குடும்பமே கஷ்டத்துல இருக்குது, நான் எப்படி இயேசுவை வெளிப்படுத்த முடியும்?
இந்த உலகத்தை கொஞ்சம் பாரேன், எத்தனையோ பேர் சமாதானம் இல்லாம இருக்காங்க, நிறைய பேர் வியாதியோடு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீ ஏசப்பா வெளிப்படுத்த வேணாமா?
தேவதூதரே, நானே ஒரு என்னோட குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணுன்ற ஆசையில என்னோட லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன். நீங்க வந்து வேற ஆளை போய் பாருங்க.
ஏசப்பா, வேதத்துல தெபோராள், எஸ்தர் எல்லாருமே உமக்காக பெரிய காரியங்களை செஞ்சிருக்காங்க ஏசப்பா. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் உமக்காக பெரிய காரியங்களை செய்யறாங்க ஏசப்பா. நானும் உமக்காக பெரிய காரியங்களை செய்யணும் ஏசப்பா. என்னுடைய வாழ்க்கை உங்க சித்தம் என்னன்னு எனக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
கிருபை பெற்றவளே Suvitha.
நீங்க தேவதூதர் தானே?
ஆமா, நான் காபிரியேல் தூதன்.
அன்னைக்கு மரியாள சந்திச்ச காபிரியேல் தூதரா? இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணதுனால நீங்க என்னை தேடி வந்திருக்கீங்களா?
ஆமா, ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தையே வச்சிருக்காரு. மரியாள் எப்படி கர்ப்பத்துல ஆண்டவரை சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்களோ அதே மாதிரி நீயும் ஆண்டவர் இருதயத்துல சுமந்து இந்த உலகத்துல வெளிப்படுத்தணும். பாரு, எத்தனை பேரு சமாதானம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீ ஆண்டவரை போய் வெளிப்படுத்தணும்.
இப்பதான் நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், என் வாழ்க்கையில நீங்க என்ன சித்தம் வச்சிருக்கீங்கன்னு. இப்ப ஏசப்பா தேவதூதர் மூலமா என்கிட்ட பேசியிருக்காங்க. அதெல்லாம் நான் கண்டிப்பா ஆண்டவர் சித்தத்தை நான் செய்யறேன்.
நீ ஆண்டவரோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால கண்டிப்பா பரலோகம் உன் மூலமா சந்தோஷப்படும். நீ பரலோக ராஜ்யம் வரும்போது ஆண்டவர் உனக்கென்று மகிமையின் கிரீடத்தை வச்சிருக்காரு. அதை கண்டிப்பா உனக்கு தருவாரு.
நானும் மரியாள போல நான் வந்து ஆண்டவரை வெளிப்படுத்துறேன். ஆண்டவர் உங்க மூலமா என்கிட்ட பேசியிருக்காரு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
நான் தான் காபிரியேல் தூதன். இன்னைக்கு நான் வந்து 3 பேரை சந்திச்சேன். ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை சந்திச்ச போது அவங்க கல்யாணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவங்க வெளிப்படுத்த முன் வரல. ரெண்டாவதா சந்திச்ச பொண்ணு வந்து அவங்க பெரிய பணக்காரங்களாகணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வெளிப்படுத்த அவங்க முன் வரல. மூணாவதா சந்திச்ச பொண்ணு வந்து அவங்க தன்னையே வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ஆண்டவரை வெளிப்படுத்த முன் வரவே இல்லை. லாஸ்டா ஒரு பொண்ணை சந்திச்சோம். அவங்க வந்து தேவ சித்தத்துக்கு அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. அதை மாதிரி நம்மளும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக.